Good evening children. Fifth standard science. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற லெசன் வாட்டர், நீர் அப்படிங்கிற பாடம் தான் பார்க்கிறோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற டாபிக் Water Management, நீர் மேலாண்மை அப்படிங்கிற தலைப்பு தான் இன்னைக்கு நம்ம கத்துக்க போறோம். அதனுடைய கான்செப்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் நான் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். இன்னைக்கு டேட் என்னது? செவன் இல்லையா? செவன் லெவன். ஸோ ஏழாம் தேதி பதினோராவது மாதம். இன்றைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? கண்டிப்பா ஸ்கூல்ல சொல்லியிருப்பாங்கல்ல, சர் சி வி ராமன் அவர்களினுடைய பிறந்த தினம் தான் இன்று. சர் சி வி ராமனுடைய பிறந்த தினம், அவர்கள் பிறந்த நாள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தான் அவர் வந்து பிறந்தார். சர் சி வி ராமன் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தாங்க. எங்க பிறந்தாங்கன்னு கேட்டா நம்ம தமிழ்நாட்டுலதான் பிறந்தாங்க. தமிழ்நாட்டுல திருச்சிராப்பள்ளி, திருச்சி அப்படிங்கிற மாவட்டம் இருக்கு இல்லையா? திருச்சி, மதுரை, சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்துலதான் இந்த அறிவியல் அறிஞர், இவர் ஒரு இயற்பியல் அறிவியல் அறிஞர். பிசிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? சயின்ஸ்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி அப்படின்னு நிறைய பிரிவுகள் இருக்கு, இயற்பியல், வேதியியல்னு. சோ இது இயற்பியல் தான் ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. ஸோ இவர் வந்து இயற்பியல் அறிவியல் அறிஞர் அப்படின்னு அவருக்கு ஒரு அவர் வந்து அவருடைய சப்ஜெக்ட் மேஜர். ஓகே, சோ இவர் கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம ரெகுலரா நம்ம வந்துட்டு நம்ம லைஃப்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாதாரண விஷயங்களையே இவர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டா கண்டுபிடிச்சு நம்ம இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இவருடைய கண்டுபிடிப்புகள் தான். இவ் அடுத்தது இவருக்கு கிடைத்த அடுத்த ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இவர் வந்து நோபல் பரிசு பெற்ற முதல் அறிவியல் அறிஞர். நம்ம இந்தியாவுல நோபல் பரிசு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பரிசு. நோபல் பரிசு அப்படின்னா பாரத ரத்னா, பத்ம பூஷன், பத்ம விபூஷன் அப்படின்லாம் நிறைய அவார்ட்லாம் இருக்கு இல்லையா? சோ இந்த மாதிரி அவார்ட்ல நோபல் பரிசு அப்படின்னு நிறைய இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் செய்யறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு இந்தியாலேயே முதல் முதல் அறிவியல் அறிஞராக நோபல் பரிசு பெற்றவர் சர் சி வி ராமன். முதல் நோபல் பரிசு நம்ம நாட்டுக்காக வாங்கி கொடுத்தவர் இந்த சர் சி வி ராமன் அவர்கள். சரியா? சோ இவருடைய கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ராமன் எஃபெக்ட், ராமன் விளைவு சொல்லுவோம் அப்படிங்கிறதுதான் இவங்க கண்டுபிடிச்சாங்க. இவங்க அன்னைக்கு கண்டுபிடிச்ச நாள் என்பதுதான் பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட். அடுத்த ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா, அத நம்ம அறிவியல் தினம் என்று அன்று நாம் என்ன பண்றோம், கொண்டாடி வருகிறோம். எல்லா பள்ளிகளிலும் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வேர்ல்ட் சயின்ஸ் டே, உலக அறிவியல் தினம் அப்படிங்கிறத நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த ராமன் எஃபெக்ட் அப்படின்னு கண்டுபிடிச்ச அந்த நாளை தான் நம்ம என்ன பண்றோம், அறிவியல் தினமாக அதன் நினைவாக நம்ம அவரை பெருமைப்படுத்தும் வகையில் நம்ம அதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். சோ இதனுடைய கருத்தை சிம்பிளா நான் சொல்றேன். ஆஹ் உங்களுக்கு டீடைல்டா அடுத்தடுத்த வகுப்புகள்ல நீங்க படிக்கும் போது கண்டிப்பா தெரிஞ்சுப்பீங்க. நம்மளை சுத்தி திட, திரவ, வாயு பொருள்கள் மூணுமே இருக்கு இல்லையா? எல்லா பொருள்களிலுமே என்ன போகும், நமக்கு ஒளி அப்படிங்கிறதும் போகும். இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் இங்க இருக்கு அப்படின்னு சொன்னா எந்த பகுதியிலிருந்து வேணா ஒளியாகப்பட்டது அந்த பொருள் மீது போகும். ஒரு டம்ளர்ல அல்லது இதையே நம்ம ஒரு பவுலா கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுல்ல நான் தண்ணி வச்சிருக்கேன், வெளியில தண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னா இங்க என்ன ஆகும், வெளியில இருந்து வரக்கூடிய ஒளியாகப்பட்டது சூரிய ஒளி அப்படின்னு எடுத்துக்கலாம். சன்லைட் என்பது இந்த தண்ணியில் படுமா படாதா? கண்டிப்பாக படும் இல்லையா? அந்த ஒளியாகப்பட்டது பட்டு உள்ள போய் என்ன ஆகும், சிதறடிக்கப்படும் இல்லைங்களா? அந்த ஒரு விஷயங்கிறது தான் அவர் கண்டுபிடிச்சாங்க. ஒளி ஊடுருவும் பொருளாகப்பட்ட திட திரவ வாயு பொருள்கள் ஒளியாகப்பட்டது உள்ள செல்லும் பொழுது அந்த ஒளி சிதறடிக்கப்பட்டு அதனுடைய அலை நீளம் என்பது மாறுபடுகிறது. ஒவ்வொரு வண்ணத்திற்கும் ஒரு ஒரு அலைநீளம் என்பது உண்டு. சோ அந்த அலைநீள மாறுபாடு காரணமாக தான் அந்த விப்ஜியார் கூட வானவில் எல்லாம் வேற வேற வண்ணம் கரெக்டா லைனா அந்த ஆர்டர் வருது இல்லையா, ரீசன் தான். சோ அப்ப ஒளியினுடைய ஆற்றல் மூலக்கூறுகளுக்கு நடுவுல என்ன பண்ணுது, ரியாக்ட் பண்ணி அந்த ஆற்றலை இழக்கவும் இழக்காது அல்லது ஏற்கவும் ஏதோ ஒரு விஷயம் அங்க நடக்கும் பொழுதுதான் அந்த இடத்துல அலை நீள மாறுபாடு அப்படிங்கிறது நடக்குதுன்னு சொல்றதுதான் இவர் வந்து அறிவியல் அறிஞரான சர் சி வி ராமன் அவர்கள் கண்டுபிடிச்சாங்க. சோ இது ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. இதற்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு இவருக்கு வாங்க கொடுத்தாங்க. சரிங்களா? அடுத்த ஒரு கான்செப்ட் என்னன்னு கேட்டா, கடல் நீர் நீல வண்ணமாக இருக்கின்றது. சீ வாட்டர் எல்லாருக்கும் தெரியும்ல, எல்லாருமே பீச்சுக்கு போயிருக்கோம்ல. பீச்சுக்கு போயிருக்கும் போது அதுல இருக்கக்கூடிய நீரினுடைய வண்ணம் எவ்வாறு இருக்கும்? நீலம் இல்லையா? நீல வண்ணமாக இருக்குல்ல. இதன் நீல வண்ணத்திற்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இவர் கண்டுபிடிச்சு சொன்னாங்க. வானத்தின் நீல நிறத்தின் பிரதிபலிப்பால் கடல் நீர் நீளமா இருக்கு. இதற்கு காரணம் என்னது? வானத்தினுடைய நிறம். வானம் என்ன கலர்ல இருக்கு? ப்ளூ இருக்கு. சோ எல்லா வண்ணங்களுமே என்ன ஆகும்? ஸ்கேட்டரா நமக்கு வந்து சிதறடிக்கப்படும்னு தெரியும் இல்லைங்களா? சூரிய ஒளி கடல் தண்ணியில இருக்கக்கூடிய மூலக்கூறால சிதறடிக்கப்படுறதுனாலதான் கடல் நீராகப்பட்டது நீல வண்ணமாக தெரிகின்றது. வானத்தினுடைய நீல நிறம் கடல் நீரில் உள்ள உள்ள அதுல படும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ் அது என்ன ஆகுது நமக்கு? அந்த வேவ் லென்த், அந்த அலை நீள மாறுபாடு அப்படிங்கிறதும் இதுல வரும். அதே போல சிதறடிக்கப்படுவதனால் அதே வானத்தினுடைய நீல நிறம் என்பது, வானம் என்பதும் என்ன நிறத்துல இருக்கு? நீல நிறத்துல இருக்கு. அப்போ கடல் நீரும் நமக்கு நீல நிறத்தில் இருக்கின்றது. சோ இந்த ரெண்டு முக்கியமான கண்டுபிடிப்புகள். இதை தவிர நிறைய அவர் வந்து ஆய்வுகள் செஞ்சு நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஃப்ரீ டைம்ல ஹாலிடேஸ்ல எல்லாம் என்ன பண்ணுங்க, இவருடைய ஆராய்ச்சிகள் என்னென்ன கண்டுபிடிப்புகள்ங்கிறதெல்லாம் லைப்ரரியில போயிட்டு புத்தகங்களை எடுத்து நீங்க வாசிங்க. கண்டிப்பா அது எல்லாமே நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரியா? ஓகே, இன்னைக்கு நம்ம பாடத்துக்கு போகலாம். இப்போ சாரி, ஆஹ் இதுல நம்ம என்ன கான்செப்ட் பார்க்க போறோம்? Water management. இப்போ வாட்டர் அப்படிங்கிறது எங்க பூமியில எல்லா பகுதிகளிலுமே நீர்நிலைகளில் நீராகப்பட்டது இருக்கு அப்படின்னு பார்த்தோம். சோ இந்த நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய எல்லா நீருமே தூய்மையாக இருக்கா? இந்த புவியில் இருக்கக்கூடிய எல்லா நீரும் தூய்மையாக இருக்கா? கண்டிப்பாக நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய நீராகப்பட்டது கண் நம்ம பயன்படுத்தக்கூடிய லெவல்ல தான் இருக்கும். கிணற்று நீர், ஆற்று நீர், ஊற்று நீர், இது எல்லாமே நம்முடைய பயன்பாட்டிற்கு தகுந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா பூமியில கிடைக்கக்கூடிய நீர்ல தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் நீராகப்பட்டது. எங்க புவியில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவிகித நீர் என்பது நம்முடைய பயன்பாட்டிற்கு பயனுள்ளதாக கிடையாது.
மனிதரின் பயன்பாடு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாம நம்மளால எதுவுமே செய்ய முடியாது இல்லைங்களா? இப்ப குளிக்கிறதோ குடிக்கிறதோ சாப்பிடுறதோ சமைக்கிறதோ எல்லா விஷயங்களுக்குமே நமக்கு நீர் என்பது கண்டிப்பாக தேவை. அடுத்து முக்கியமான விஷயம் விவசாயம். நம்ம உணவு பயிர் விளைவிப்பதற்கு அவசியமாக நீர் தேவை. இந்த ரெண்டு விஷயத்துக்கு தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து ஐந்து சதவிகித நீர் என்பது நமக்கு பயனுள்ளதாக கிடையாது. என்ன இருக்கு? அதிக இருக்கும். Salty water. Sea water is always salty nature இல்லையா? எப்பொழுதுமே கடல் நீர் உப்பு கரிச்சோம், நமக்கு உப்பு தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய நேச்சர்ல தான் இருக்கு. அது போல இங்க நமக்கு பூமியில இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீத நீரும் நமக்கு சமைக்கிறதுக்கோ பயிரிடுறதுக்கோ நமக்கு பயன்படுவதில்லை. அப்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு சதவிகிதம் அப்படிங்கிறதுல மைனஸ் தொண்ணூத்தி ஏழு புள்ளி அஞ்சு நமக்கு அதுல லெஸ் பண்ணிட்டோம்னா remaining two point five percentage மீதி இருப்பது இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம். இந்த இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் தான் எந்த நீராக இருக்கின்றது என்றால் நன்னீராக இருக்கின்றது. நாம் பயன்படுத்தக்கூடிய நன்னீர், நமக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஆற்று நீரோ ஊற்று நீரோ இது எல்லாமே எந்த சதவீதத்துல வருது? ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத நீர்ல தான் இருக்கு. அதுவும் நமக்கு அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பனிப்பாறையாக இருக்கும். மீதி இருக்கக்கூடியதுதான் இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லயும் நமக்கு கிட்டத்தட்ட அறுபது சதவிகிதம் எப்படி இருக்கு? அதுல பனிப்பாறைகளாக இருக்கின்றது. மீதி இருக்கக்கூடிய சதவிகிதம் தான் நமக்கு நன்னீராக இருக்கு, நாம் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். சோ இதுல நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஃபுல்லுமே வாழ்றோம். இன்னும் மோரோவர் சொல்ல போனா நம்ம பூமியில மூன்று பங்கு நீர் இல்லையா, ஒரு பங்கு நிலம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம நம்மளை சுத்தி இருக்கக்கூடியது மேக்சிமம் பார்ட் எல்லாமே என்னது? தண்ணீர். நம்மள எல்லா வகையான ஓஷன்ஸ் தான் இருக்கு இல்லையா? நம்மளை சுத்தி இருக்கக்கூடியது இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், அதே போல வங்காள விரிகுடா எல்லாம் நீரால் நிரம்பப்பட்டது. நம்ம பூமிங்கிறது அதுக்கு நடுவுல தான் இருக்கே. சோ பூமியின் பரப்புல நம்ம இருக்கக்கூடிய ஆறு, ஏரி இது எல்லாம் நமக்கு வாட்டர் சோர்ஸா இருக்கு. சோ நம்ம பூமியில இருக்கக்கூடிய இந்த ஒரு குறைவான சதவிகித நீரை மட்டும்தான் நம்ம எல்லோருமே பயன்படுத்துகிறோம். மனிதர் மட்டும் கிடையாது, விலங்கு, தாவரம், விலங்கு மற்றும் தாவரம் எல்லோருக்குமே நீர் தேவை. Water is essential for survive in world. உலகத்துல நம்ம வாழணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக காற்று, நிலம், நீர், உணவு, உடை, இருப்பிடம் இது எல்லாமே கண்டிப்பாக தேவை. சோ அப்ப மூன்று பேருக்கும் தேவையான நீர் இதுதான். சோ விவசாயம்ங்கிறதான் நம்முடைய ஆதாரமாக இருக்கு இல்லையா? அப்ப நிச்சயமாக தண்ணீர் என்பது முக்கியமாக நமக்கு தேவை. சரியா? நெக்ஸ்ட் இப்போ நம்ம பாக்குறது தான் Fresh water management, நன்னீர் மேலாண்மை. இப்போ நம்ம எவ்வாறு பாதுகாக்கணும்? நிறைய இருந்ததுன்னு சொன்னா எப்படி வேணா செலவழிக்கலாம் இல்லையா? இப்போ பத்து சாக்லேட் இருந்ததுன்னா நம்ம எப்ப வேணா அதை எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம், நிறைய இருக்கே அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். ஆனா இருக்கிறதே ரெண்டே ரெண்டு சாக்லேட் தான். அப்ப அத பார்த்து பார்த்து சாப்பிடுவோம். ஐயோ அப்பா இன்னும் நாலு நாளைக்கு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, அப்ப இதை வச்சுதான் நம்ம இன்னும் நாலு நாள் இதையே டேஸ்டியானது நம்ம என்ன பண்ணுவோம், அப்ப அத ரொம்ப பாதுகாப்பா வச்சு அதை பயன்படுத்துவோம். அது போல நாம் நீரை எவ்வாறு நாம் சேமிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த concept. Okay, fresh water management, நன்னீர் மேலாண்மை. நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரெண்டு புள்ளி அஞ்சு சதவிகித நீரையும் நாம் அந்த நமக்காக இருக்க அந்த சோர்சஸ் இருக்குல்ல இருக்கு இல்லையா, ஆறு, குளம், மெயினா ரெயின் வாட்டர், மழை நீர் இல்ல, சோ அந்த மழை நீர் இவை எல்லாவற்றையுமே நாம் எவ்வாறு சேமிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த அடுத்து நம்ம பார்க்க போறது. சோ பூமியில நமக்கு வந்து பனிப்பாறைகள், பனி இருக்கு. அவை எல்லாமே என்ன ஆகும், உருகி நமக்கு நீராக மாறி வரும் இல்லையா? சோ அப்ப எந்தெந்த இடத்து வழியாக வரும்? மவுண்டெயின்ஸ், ஆற்றினுடைய நீர் எங்க இருந்து வருதுன்னு நம்ம சொன்னோம், மலைப்பகுதியிலிருந்து தான் ஆற்று நீர் அப்படிங்கிறது நமக்கு வருதுன்னு பார்த்தோம். மவுண்டெயின்ஸ்ல இருந்து கீழே இறங்கி வருது. அது போல பனிப்பாறைகள்ல இருந்து இறங்கி நமக்கு வரக்கூடியதுதான் ஏரி, குளம், எல்லா இடங்களுமே நமக்கு ஃபுல்லும் நீரோடை. இது எல்லாத்துல இருந்தும் நன்னீர் இருக்கு. இவை எல்லா நீருமே நமக்கு நன்னீர் அப்படின்னு தான் சொல்றோம். எதெல்லாம் நன்னீர் அப்படின்னு கேட்டா ஆறு, குளம், கிணறு, ஊற்று, ஏரி, இவை எல்லா பகுதிகளிலும் இருக்கக்கூடிய நீர் எல்லாமே நமக்கு என்ன சொல்றோம், நன்னீர். நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த பகுதிகள் தான். இது எல்லா நீரையுமே நம்ம என்ன சொல்லுவோம், நன்னீர் அப்படின்னு தான் சொல்றோம். சோ அதே போல நமக்கு நன்னீர்னு சொல்றோம். தாது அதுல என்ன இருக்கும் ஆக்சுவலா வாட்டர்னா, இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், ஆத்து தண்ணி, குளத்து தண்ணி அதெல்லாம் அப்படியே சாப்பிடக்கூடாது. அக்வா சிஸ்டத்துல ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் சாப்பிடுறோம். ஏன் ஃபில்டர் பண்றோம்? அது அந்த அளவுக்கு டேஸ்டா இல்ல, மாறி இருக்குன்றோம். ஆனா பேசிக்கா நீர் என்பதில் அதிக தாது உப்புக்கள் அப்படிங்கிறது இருக்கு. சோ நம்ம உடம்புக்கு புரோட்டீன், கார்போஹைட்ரேட், வைட்டமின்கள், கொழுப்புகள், தாது உப்புகள் இது எல்லாமே அன்றாடம் நமக்கு தேவையான ஒரு சத்துகள். அதுல தாது உப்பு அப்படிங்கிறது எங்க நமக்கு கிடைக்கும்னா இந்த நீர் நிறைய தண்ணி சாப்பிடணும் இல்லையா? Doctor advice as well as நம்மளுக்கே மார்னிங் எழுந்ததுல இருந்து ராத்திரி நம்ம படுக்கிற வரைக்கும் நிறைய தண்ணி குடிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த தண்ணியில இருக்கக்கூடிய தாது உப்புக்களாகப்பட்டது நம்ம உடம்புக்கு சேரும். அப்ப கரையும் தன்மையுடைய தாது உப்புகள் நமக்கு குறைவாக இருக்கும் பொழுது அந்த தண்ணிய நம்ம என்ன பண்ணணும், அதிகமாக உபயோகிக்காமல் நிறைய தாது உப்பு இருக்கிற தண்ணியா நம்ம பயன்படுத்தலாம். அது போல இப்போ நமக்கு ரெயின்ஸ் ரெய்னி சீசன் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு இர்ரெகுலரா மாறிட்டே வருது. மழை பொழிவு என்பது ஒரு சில வருடங்கள் பார்த்தா அந்தந்த சீசன்ல ப்ராப்பரா இப்போ வந்து சம்மர் சீசன்னா வெயில் இருக்கும். அதே போல ரெய்னி சீசன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக மழை இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்ல. காலநிலை மாறுபாடு காரணமாக நமக்கு மழை பொழிவு என்பது சரியாக கிடைப்பதில்லை. அப்ப மழை பொழிவு என்பது சரியா கிடைக்காட்டி இவை எல்லாமே மழை நீரை நம்பி இருக்கக்கூடியதுதான். எக்ஸப்ட் நமக்கு வெல் வாட்டர் அப்படின்னா பூமியில இருந்து கிடைக்கும், ஊற்று அப்படின்னாலும். ஆனா ஆறு, குளம், ஏரி இவை எல்லாமே நாம் என்னது மழை நீரை மழை நீரை நம்பிதான் இருக்கு. மழை தண்ணி தான் அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கோம், நம்ம சேமிச்சு வச்சிருக்கோம். அப்ப மழை பொழிவு குறைந்தது அப்படின்னு சொன்னா எல்லா நீர்நிலைகளிலும் நமக்கு தண்ணீர் என்பது கிடைக்காது. அப்ப கிடைக்கும் போது என்ன பண்ணணும், சேவ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ என்ன சொல்லுவாங்க டீச்சர், அன்னன்னைக்கு பாடத்தை நடத்துறத அப்பப்ப படிச்சிருப்பா, எக்ஸாம் டயத்துல அப்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கணும். படிச்சு டயத்தை நம்ம மிச்சப்படுத்திட்டோம்னா அந்த டயத்துல நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். This is basic advice. அதே போல சேவிங்னு பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விஷயங்கள் நம்ம சேமிப்பு பண்றோம். பேங்க்ல பணத்தை சேமிக்கிறோம், ரத்த வங்கியில ரத்த தானம் செய்வதற்காக ரத்தத்தை நமக்கு சேமிப்போம். சேமிப்பு என்பது நல்ல விஷயம் இல்லையா? சோ அது போல நமக்கு இந்த மழை பொழிவு காலங்களில் கிடைக்கக்கூடிய மழை நீரை நாம் சேமிக்க வேண்டும். எப்படி டீச்சர் சேமிச்சு வைக்கிறது? தண்ணி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம டெய்லிக்குமே வெளியில கேன்ல எல்லாம் வாங்குறோம்னா மூணு நாள் நாலு நாள் தான் பயன்படுத்தலாம், அதுக்கு மேல பயன்படுத்த முடியாது. அதை நம்ம ரொம்ப நாள் வச்சிருந்தா கண்டிப்பாக தூய்மையாக இருக்காது இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்துல மழை நீரை எவ்வாறு சேமிக்கலாம்? நாம் வீட்டில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள்லாம் நம்ம அது கூரை வீடோ அல்லது மாடி வீடோ எல்லா இடங்களிலுமே அதுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், மழை நீர் சேமிப்பு தொட்டி, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங். நீங்க அந்த சயின்ஸ் டே சொன்னோம்ல, அந்த தினத்தை நம்ம எல்லாருமே சயின்ஸ் எக்ஸ்போ டேயா செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லைங்களா? சயின்ஸ் எக்ஸிபிஷன் அப்படின்னு நமக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க இல்லையா? அப்ப நீங்க அந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பாத்திருக்கீங்க தானே எல்லாருமே செஞ்சிருப்பீங்க. மழைநீர் சேமிப்பு திட்டம் எவ்வாறு, அந்த ஒரு பில்டிங் மாதிரி கட்டி அதுல பைப்பை இன்சர்ட் பண்ணி பூமிக்கு கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அதை சேமிக்கும் பொழுது அந்த நீராகப்பட்டது நம்ம வீட்டை சுற்றி நிலத்தடி நீரை அதிகப்படுத்தும். மழை தண்ணியே அடியில போய் அதுவே மீண்டும் வருதா அப்படின்னு கேட்டா அதை நம்ம உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா அது அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் கிடையாது. அண்டர் கிரவுண்ட்ல உள்ள போகும் பொழுது அங்க என்ன ஆகும், அந்த இடத்துல நமக்கு நீர் வளம் அப்படிங்கிறது அதிகமாகும். இது நமக்கு கவர்மெண்டே நமக்கு கொடுத்த ஒரு ப்ராஜெக்ட் தான். எல்லா வீடுகளுக்கும் கண்டிப்பாக இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறது மேண்டேட்டரி. சோ இதுதான் நமக்கு ஒரு ரூஃபிங் பிளேஸ், கூரை வீட்டினுடைய அல்லது ஓட்டு வீடு, மாடி வீடு, எது வேணா எடுத்துக்கலாம். மேல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. சோ இங்க இருந்து என்ன ஆகும், இங்க மழை நீர் அப்படிங்கிறது வருது இல்லையா? சோ இந்த மழை நீரை எவ்வாறு இங்க நம்ம இத ஏதாவது ஒரு பைப் மாதிரி செட் பண்ணி நம்ம இருந்து கொண்டு வந்து பூமிக்கு அடியில நம்ம இத ஸ்டோர் பண்றோம். இங்க நம்ம தனித்தனியாக ஒரு பெரிய பெரிய சிமெண்ட் உர மாதிரி இருக்கும். அதை நம்ம பூமியில அதுல என்ன பண்றோம், ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த பைப் கனெக்ஷனை இங்க கொண்டு வந்து நம்ம இன்சர்ட் பண்ணும் பொழுது மழை பொழியும் பொழுதெல்லாம் மாடியில இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வேஸ்ட் ஆகாம இந்த நமக்கு பைப் வழியாக, குழாய் வழியாக இந்த மழை நீர் தொட்டி அப்படின்னு பேரு. சோ இந்த மழை நீர் தொட்டியில் வந்து சேகரி உள்ள போகும். சோ இது வந்து என்ன ஆகும், பூமிக்கு அடியில நம்ம வீட்டு பக்கத்துலதான் இன்சர்ட் பண்ணிருக்கோம். இங்க நம்மளை சுத்தி நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பில் நிலத்தடி நீரை அதிகப்படுத்தும். அந்த மாதிரி அதிகப்படுத்தும் பொழுது நான் மோட்டர் போடுறேன், போட்டா டக்குன்னு தண்ணி எனக்கு என்ன ஆகணும், சம்மர் சீசன்னா ரொம்ப லேட் ஆகும், ரெய்னி சீசன்னா டக்குன்னு ஃபில் ஆயிடும். ஏன்னா நிலத்தடி நீர் என்பது அதிகமாக இருக்கும். ஆழ்துளை கிணறுன்னு சொல்லுவோம் இல்லையா, குழாய் மலி மூலமாக என்ன பண்ணுவோம், நம்ம உள்ள குழாயை விட்டுதான் மேல வீட்டு மேல நம்ம வீட்டுக்குள்ளார மோட்டர் செட் பண்ணிருப்போம். மோட்டர் ஆன் பண்ணா அந்த பைப்பு வழியாக தண்ணி வரும். இப்போ இந்த மழைநீர் தொட்டியில தண்ணி நிறைய நமக்கு இருந்ததுன்னு சொன்னா இந்த லேண்ட்ல நமக்கு நிறைய ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். தண்ணி வர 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 அந்த பூமியில ஈரப்பதம் அதிகமா இருக்கும் பொழுது ஈவன் சம்மர் சீசன்லயும் நமக்கு வாட்டர் ஸ்கார்சிட்டி அப்படிங்கிறது வராது.
நீர் தட்டுப்பாடு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? சோ இந்த ஒரு நல்ல விஷயம், திறந்த வெளியில் கிடைக்கக்கூடிய இந்த மழை நாம் சேமித்து பயன்படுத்தும் பொழுது நீர் சேகரிப்பு நம்மால் முடிந்தது இல்லைங்களா? சோ அப்போ கரண்ட்டும் நம்ம ஆட்டோமேட்டிக்கா சேவ் பண்ணுவோம். மின்சார சேமிப்பு அதே போல நீர் ரெண்டுமே நமக்கு என்ன ஆகுது, எளிதாக கிடைக்கும். சோ ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கிறது இந்த மழை நீர் சேகரிப்பு திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்க வீட்டுல எல்லா வீட்லயும் இருக்கான்னு நீங்க கண்டிப்பா இன்னைக்கு போய் கேளுங்க. நான் நேத்து ஒரு வினா இதே மாதிரி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? உங்க ஏரியால இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்துல அந்த பிளேஸ்ல என்ன ஆறு குளம் ஏரி இருக்கு, அதனுடைய பெயரை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்தது என்ன தண்ணிய நீங்க பயன்படுத்துறீங்க, இப்போ ஆற்று நீரா ஊற்று நீரா இதே மாதிரி, அல்லது கிணற்று நீரா சாதாரண போர்வெல் வாட்டரா, எதை பயன்படுத்துறீங்க உங்க வீட்டு பயன்பாட்டுக்குன்னு கேட்டிருந்தேன். கேட்டீங்களா எல்லாருமே வீட்டுல போயிட்டு? இதெல்லாம் ஒரு ஜென்ரல் கொஸ்டின், நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன் தான். சோ கண்டிப்பா கேளுங்க. அதே போல இன்னைக்கு போய் கேளுங்க, எல்லா வீட்லயுமே மழை நீர் சேகரிப்பு தொட்டி இருக்கா, நம்ம வீட்டுல அது மாதிரி வச்சிருக்கோமாப்பா, இந்த உர போட்டு தண்ணியை சேமிச்சு வைக்கிறோமா அப்படின்னு கண்டிப்பாக கேளுங்க. அப்படி இல்ல அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அத இமீடியட்டா இம்ப்ளிமெண்ட் சொல் பண்ண சொல்லுங்க. அடுத்து ஒரு சிறப்பு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்தியால இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லயும் நமக்கு தமிழ்நாடு தான் இதுல நமக்கு என்னது ஃபர்ஸ்டா நிறைய இடத்துலயும் இந்த மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்றோம். சோ அமங் இந்தியா தமிழ்நாடு அப்படிங்கிறது தான் இந்த நம்முடைய தமிழ்நாடுல தான் இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் அப்படிங்கிறது எல்லோருமே இதை அதிகமாக நாம் பயன்படுத்துறோம். ஏன்னா நீர் சேமிப்பு எதிர்கால சந்ததிக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம். சோ இது எதுக்கெல்லாம் நமக்கு வந்து பயன்படுது அப்படின்னு பார்த்தா, நம்ம தண்ணி இப்ப நிறைய போகுது இல்லையா? இப்போ நான் இந்த தண்ணிய சேமிக்கல அப்படின்னு சொன்னா இந்த நீராகப்பட்டது என்ன ஆகும், தெருவுல அப்படியே ஓடிதான் போகும் இல்லைங்களா? மழை நீர் தெருவுல ஓடும் பொழுது என்ன ஆகும், அந்த பிளேஸ் எல்லாத்துலயுமே வெள்ளம் என்பது உருவாகும். அப்ப வெள்ளம் உருவாவதை நமக்கு தடுக்கின்றது. சோ வெள்ளம் உருவாவதை தடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் ரெயின் வாட்டர், மழைநீர் சேகரிப்பு திட்டத்தினால். So can reduce the flooding in cities.
நகர பகுதிகளில் வெள்ளம் வருவதை தடுக்கும். And then reduce top soil, மண் அரிப்பு. தண்ணி வேகமா ஓடுது அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? மண் பட்டது அரிப்பு என்பது ஏற்படும். மண் அரிப்பு அப்படிங்கிறது வரும் இல்லையா? சோ அந்த மண் அரிப்பை கண்டிப்பாக தடுக்க முடியும். இதே தண்ணியை நம்ம வீட்டுல சேகரிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம கூடிய தாவரத்தினுடைய வளர்ச்சி என்பது அதிகமாகும். தண்ணி நமக்கு மோட்டார் போட்டு நிறைய தண்ணி சேமிக்காம மழை நீரெல்லாம் சேமிக்கிறோம்னு சொன்னா நம்முடைய பிளான்ஸ் ஆட்டோமேட்டிக்கா நல்லா க்ரோத் ஆகும். நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய கிரவுண்ட் வாட்டர் லெவல், நிலத்தடி நீர் மட்டம் என்பதும் அதிகமாகும். சரியா? சோ இவ்வளவு நல்ல விஷயம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரணமான விஷயம். கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணுமா, பண்ண வேண்டாமாப்பா? கண்டிப்பாக பண்ணணும் இல்லைங்களா? சோ வீட்டுல சொல்லுங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு நடத்தின கான்செப்ட்ல இந்த டாபிக்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்காமா? ஏதாவது உங்களுக்கு புரியாம இருக்கா? ஓகே, நீர் சம்பந்தப்பட்ட ஒரே ஒரு சின்ன ஒரு குவிஸ் தான் பாருங்க. சோ இந்த கேள்வி நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். Sorry, water is precious, yes or no? கண்டிப்பாக வாட்டர் என்பது முக்கியமாக ஒரு நமக்கு தேவையான ஒரு விஷயம், மதிப்புமிக்க ஒரு விஷயம், ப்ரீஷியஸ் அப்படிங்கிறது இல்லையா? So well is source of water, is it or not? Yes or no? Yes, well is also one of the source of water. நமக்கு நீர் கிடைக்கக்கூடிய பகுதிகளில் கிணற்று நீர் அப்படிங்கிறது முக்கியமானது. Which is not a source of water? இதுல எது நமக்கு தண்ணி கொடுக்காது? Well, lake, pond, bricks. பிரிக்ஸ்னா கல்லு, கல்லுல தண்ணி இருக்குமா? இருக்காது. சோ அதுதான் நமக்கு wrong answer. Okay, so which is the longest river of India? நமக்கு நம்முடைய இந்தியால நீளமாக இருக்கக்கூடிய ஆறு எதுனா கங்கா, யமுனா, பிரம்மபுத்திரா, சிந்து. இது எல்லாமே நம்முடைய நாட்டில இருக்கக்கூடிய நதிகள். We should waste water. கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்? தண்ணியை வேஸ்ட் பண்ணணுமா? நோ, கண்டிப்பா வேஸ்ட் பண்ணவே கூடாது இல்லையா? அப்ப no is the answer for this question. What water of seas and ocean are salty. Yes, கண்டிப்பாக கடல் நீர் என்பது உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையோடு தான் இருக்கும். All animals and plants do not need water. விலங்குக்கும் தாவரத்துக்கும் தண்ணி வேண்டாமா?
கண்டிப்பா வேணும் இல்லையா? சோ டூ not need அப்படிங்கிறது என்ன ஆன்சர்? நோ நீட். எல்லாருக்குமே நமக்கு தண்ணீர் என்பது முக்கியமாக தேவை. நேச்சுரல் சோர்ஸ் ஆஃப் வாட்டர், இயற்கையாக கிடைக்கக்கூடிய வாட்டர் அப்படிங்கிறது எது நமக்கு நேச்சுரல் சோர்ஸ்னா லேக். வெள்ளோ ஹேண்ட் பம்போ நாமே தான் வரக்கூடியது, உருவாக்குறது. சரிங்களா? சோ இந்த ஒரு சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு பார்த்த டாபிக்ல இருந்து நம்ம ரிலேட்டடா நம்ம படிச்ச கான்செப்டுக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய வினாக்கள் தான். சோ இத பாருங்க. ஓகே, இன்னைக்கு நடத்தின சாப்டர்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? Is there any doubts in today's topic? Concept எல்லாருக்குமே புரிஞ்சுதா? என்னென்ன டாபிக் பார்த்தோம்ப்பா? Water management. Water management அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பூமியில எத்தனை சதவிகிதம் நீர் இருக்கு, அதுல எந்த சதவிகிதம் நன்னீர், அதுல நம்ம எவ்வளவு பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஃப்ரெஷ் வாட்டர் மேனேஜ்மெண்டா நன்னீர் மேலாண்மைனா என்னது, அதுல நம்ம எதெல்லாம் நம்மளால பய எப்படி அந்த நல்ல நீரை நாம் பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுதான் ஃப்ரெஷ் வாட்டர் மேனேஜ்மெண்ட்ல ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். அடுத்து வரக்கூடியது நம்ம ஒவ்வொன்றா இதுலயே பாண்ட்ஸ்னா என்ன, வேஸ்ட் வாட்டரையும் எப்படி நம்ம இன்னும் தூய்மைப்படுத்தி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் அடுத்த கிளாஸ்ல நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகே, டவுட் வீட்டுல போய் படிச்சுட்டு வாங்க. சந்தேகம் இருந்தாலும் நெக்ஸ்ட் கிளாஸ் கேளுங்க, நம்ம இதை பத்தி மீண்டும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.